வணக்கம் மாணவர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மூன்றாம் வகுப்பு பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய உங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு விஷயம் என்னது? கதை, உரைநடை. ஓகேவா? கதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நல்லவன் வாழ்வான். எப்போதுமே நல்லது செஞ்சால் நமக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். சரியா? எப்படி அது, இது என்ன கதை அப்படின்றத பார்க்கலாமா? மகத நாட்டு மன்னனுக்கு ஒரு சந்தேகம் வந்துதான். உடனே மந்திரியை கூப்பிட்டார். கூப்பிட்டு, மந்திரியாரே, நமது நாட்டில் வந்து பொன் பொருள் பதவி எல்லாத்துக்கும் ஆசைப்படாதவங்க யாராவது இருக்காங்களான்னு கேக் கே கேட்குறார். அப்படி ஒருத்தர் இருந்தால் அவங்களுக்கு ஆயிரம் பொற்காசுகள் பரிசு தருகிறேன். ஏன்னா ம மன்னனோட வேலை என்னென்னா, நாட்டில் வந்து நல்லது நடக்கணும், இந்த மாதிரி நல்லவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா அது கண்டிப்பாக அந்த நாட்டில் நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு ஆசை இல்லையா? ஸோ அந்த மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம பரிசு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். ஸோ அதுக்கு மந்திரி சொல்கிறாரு, இல்லை முயற்சிக்கிறேன், நான் முயற்சி செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் மந்திரியோட எண்ணமே கெட்ட எண்ணம். பார்த்துக்கோங்க, கெட்ட எண்ணம் கொண்ட மந்திரி குற்ற செயலில் ஈடுபடும் ஒருவனை சந்தித்தான். ஸோ உடனே இவர் என்ன பண்ணார், ஒரு கெட்ட மனுஷன், அதாவது திருடுற கொள்ளையடிக்கிற ஒரு மனிதனை போய் பார்த்தார். கெட்ட எண்ணம் கொண்ட மந்திரி குற்ற செயலில் ஈடுபடும் ஒருவனை சந்தித்தான். ஆமாம், அதுக்கு சொல்கிறாரு, நீ நான் சொல்கிறபடி கேட்டேன்னா, மன்னன் முன்னாடி போய் நடி நடி நடிச்சு காட்டுனீன்னா உனக்கு நூறு பொற்காசுகள் தரேன். ஆயிரம் எங்கே இருக்குது, நூறு பொற் நூறு பொற்காசுகள் எங்கே இருக்குது பாருங்கள். அதாவது ராஜா ஆயிரம் பொற்காசுகள் தரேன்னு சொன்னார். ஆனால் இந்த மந்திரி இந்த கொள்ளைக்காரனுக்கு வெறும் நூறு பொற்காசுகள் மட்டும்தான் கொடுக்குறேன்னு சொன்னார். அதுக்கும் அந்த கெட்ட மனிதன் ஒத்துக்கிட்டான், நான் செய்கிறேன் அப்படின்ட்டு. உடனே முன்னாடி என்ன பண்ணார், முனிவர் வேடம், அந்த கொள்ளைக்காரனுக்கு முனிவர் வேடம் போட்டு மன்னனோட முன்னாடி போய் நிறுத்தி வச்சு, நான் மன்னா நீங்கள் கேட்டபடியே ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்திருக்கேன், அவனை சோதிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உடனே மன்னன் என்ன பண்ணுறாரு, வைரம் வைடூரியம் எல்லாத்தையும் தட்டில் எடுத்துகிட்டு வந்து அந்த முனிவருக்கு காணிக்கையாக கொடுக்குறாரு. அதாவது அந்த கெட்ட மனிதனுக்கு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, அவன் தான் நடிக்கிறானே, எனக்கு இதெல்லாம் வேண்டாம், நான் வந்து எதுவும் பற்றற்றவன், எனக்கு எதுவும் தேவையில்லை அப்படின்னு சொன்னோடனே மன்னன் வந்து இந்த முனிவர் தான் வந்து பற்றற்றவர், இவருக்கு கண்டிப்பாக ஆயிரம் பொற்காசுகள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், மன்னன் வந்து அவரோட காலில் விழுந்து வணங்கி அவருக்கு இது கொடுத்தார், பைசா பொற்காசுகளை கொடுத்தார். என்னோட சந்தேகத்தை தீர்த்து நான் வாக்களித்தபடி ஆயிரம் பொற்காசுகள் பரிசாக அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தார்.
இப்போ தான் கடை கதையோட ட்விஸ்டிங்கே என்னன்னு பாருங்கள். ஆயிரம் பொற்காசுகள் பற்றி மந்திரி அதில் நூறு பொற்காசுகள் திருடனிடம் கொடுக்க வந்தான். மந்திரி ஆயிரம் பொற்காசுகள் வாங்கிட்டான் இல்லையா? வாங்கின உடனே அதில் நூறு பொற்காசுகள் யாருக்கு கொடுக்கணும்? கெட்டவனுக்கு கொடுக்கணும், அந்த திருடனுக்கு கொடுக்கணும். கொடுக்கறதுக்காக வந்தான். உடனே அந்த திருடன் என்ன பண்ணிட்டான்? எனக்கு இதெல்லாம் வேண்டாம், நான் சும்மா நல்லவனாக நடித்ததுக்கே மன்னன் வந்து என்னோடய காலில் விழுந்துட்டாரு. நான் உண்மையாகவே நல்லவனாக இருந்தேன்னா எத்தனை பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் நல்லவனாக நடித்ததற்கே மன்னர் என் காலில் விழுந்து வணங்கினாரே. உண்மையிலே நான் வந்து மன்னனாக நான் நல்லவனாக இருந்தேன்னா கண்டிப்பாக நல்லா வாழ முடியும். என்னை மன்னிச்சிடுங்க மந்திரி, நீங்கள் கொடுத்த நூறு பொற்காசுகளும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிட்டார். சரியா? ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது? நல்லவங்களாக இருக்கணும். உங்களோட ஸ்டேஜ்க்கு நீங்கள் நல்லவங்களாக இருக்கணும்னா என்ன செய்யணும்? பொய் சொல்லக்கூடாது, எந்த ஒரு பொருளையும் அம்மா அப்பாவை கேட்காம எடுக்கக்கூடாது. இதெல்லாம் தான் நல்ல விஷயங்கள். சரிங்களா? ட்ரை பண்ணுறீங்களா? நன்றிம்மா.